அப்படி ஒன்று கூடுகின்ற பொழுது அங்கு ஒரு மாபெரும் போராட்டம் நடக்கிறது. அந்த போராட்டம் நடக்கின்ற பொழுது அங்கு இருக்கின்ற காவல்துறையை முதலாளிகளின் ஏவல் துறைகளாக மாறி சுட்டுக் கொள்கிறது. இப்ப எப்படி ஸ்டாலின் ஆட்சியில் நடக்கிறாங்களோ அந்த மாதிரி. அப்பொழுதுதான் உலகில் இருக்கின்ற தொழிலாளர்கள் எல்லாம் நாம் ஒன்று சேர வேண்டும் என்ற எண்ணம் ஆயிரத்தி எண்ணூறு கடைசிகளிலே உருவாகிறது. ஆக உலகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு தொழிலாளர்களும் தன்னுடைய உரிமை என்ன, தன்னுடைய நலன் எப்படி காக்கப்பட வேண்டும், தன் குடும்பம் நாளை என்ன செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற காலத்திலே இந்த புரட்சி எல்லாம் ஒன்று சேர்க்கின்றது. ஐரோப்பாவிலே கட்டிட தொழிலாளிகள் எல்லாம் நசுக்கப்படுகிறார்கள். அவர்களை கட்டிடம் வாங்கும் பணிகளை இரவு பகல் பாராது அவர்களை உழைக்க வைக்கின்றார்கள் என்கிற பொழுது அங்கும் ஒரு புரட்சி ஏற்படுகின்றது. அவர்கள் நாளிலே எட்டு மணி நேரம் மட்டும்தான் வேலை செய்வோம் என்று அவர்கள் கூறி போராட்டம் நடத்துகிறார்கள். அந்த போராட்டத்தின் விளைவு வெற்றி பெறுகிறது. இதுதான் முதல் முதலாக தொழிலாளர்களுடைய வெற்றி. சிகாகோ நகரிலே சுட்டுக் கொல்லப்பட்ட தொழிலாளர்களுக்காக இறுதி ஊர்வலத்திலே கூடிய கூட்டம் அஞ்சு லட்சம் பேர். ரஷ்யாவிலே பெரும் புரட்சி. ஜார்ஜ் மன்னர் ஆட்சி காலத்திலே மிக கொடுமை. வேலை செய்வார்கள் எல்லாம் சவுக்கால் அடித்தார்கள். அவர்களெல்லாம் ஆடு மாடுகளைப் போல நடத்தினார்கள். அங்கும் மாபெரும் புரட்சி. ஆக உலகத்தில் உள்ள அத்தனை தொழிலாளர்களுக்கும் உணர்வுகள் ஏற்படுகிறது. அந்த உணர்வுகளின் ஒற்றுமையின் வெளிப்பாடுதான் இந்த மே தினம் ஒன்னாம் தேதி. இந்தியாவிலே முதல் முதலாக மே தினத்தை கொண்டாடிய மாநிலம் என்றால் அது தமிழ் மாநிலம்தான். முதல் முதலாக மெரினா கடற்கரையிலே சிங்கார வேலர் என்ப